சத்து நிறைஞ்ச ஆரோக்கியமுள்ள கருப்பு மூக்கடலையை தான் நான் இன்னைக்கு kuruma செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக நூற்றி ஐம்பது கிராம் கருப்பு மூக்கடலையை முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு சின்ன தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு மூணு பத்தை போல் தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து இதையும் அரைச்சி விழுதாக எடுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கிறேன். இந்த குக்கர் சூடானதும்
இதுலேயே எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும்.
இதுலேயே வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். இந்த கருப்பு மூக்கடலையில் தான் நீங்கள் வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த சன்னா கிடைக்குதோ அதுலேயே நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி கொடுக்குறேன். இது வதங்கினதும் கூடவே உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுக்குறேன். இந்த சன்னா கூட உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சோன்னாக்கா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே இந்த சன்னாவை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் முளை கட்டி குழந்தைங்களுக்கு தனித்தனியாக கொடுக்குறத இந்த மாதிரி சமையல்லையே நம்ம சேர்த்து கொடுத்தோன்னா எல்லாருக்குமே இந்த சத்து கிடச்சிரும். இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுக்குறேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிட்டு கூடவே இதுக்கு ஏற்றது உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்குறேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதக்குனதும் இதுக்கேற்ற மசாலாக்களை சேர்த்துக்கிறேன். கறி மசாலா பொடி தான் ஒரு மூணு டேபிள்ஸ் போல் நான் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி கொடுக்குறேன். பாருங்கள், அடி பிடிக்கக்கூடாது. இதை நல்லா வதக்கிட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கிறேன். குக்கரை மூடி போட்டு இதை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வர வைக்கிறேன்.
வந்ததும் இது அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் ஒரு ஆறு விசில், ஏன்னா நல்லா குழைய வெந்தால் தான் இந்த kuruma டேஸ்ட் நல்லா கொடுக்கும். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வர வச்சிடுறேன். வச்சுட்டு பாருங்கள், விசில் எடுத்துட்டு குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், தண்ணியாக தெரியும் உங்களுக்கு. இல்லை தேங்காய் விழுது நம்ம சேர்த்துட்டோம்னாக்கா கரெக்டான வந்துடும். இப்போ தேங்காய் விழுதை சேர்த்துட்டேன். சேர்த்து இதை நல்லா கலந்து கொடுக்குறேன். திரும்பவும் இதை மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுறேன். பாருங்கள், இது கொதிச்சிருச்சு. இட்லியோட தோசையோட இதை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.